மானம் தகைவது நீரு, மதியைத் தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினாவும் பூசூரஞான சம்பந்தன் தேற்றி தென்ன முதல் உற்ற தீப்பிணி ஆயிரம் தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணை திறத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு நாம் எல்லோரும் இன்றைய தினம் நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்மில் சில பேர் பிறப்பதற்கு காரணமாக விளங்கிய போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய திருமதி முனியம்மாள் அவருடைய 16ஆம் நாள் வழிபாடு என்று சொல்லப்படுகின்ற காரியம் என்றும் திருவடிப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த வழிபாட்டை செய்வதற்காக நாம் எல்லோரும் கூடியிருக்கிறோம். வழக்கமாக யார் ஒருவர் இறந்து போனாலும் அந்த இறப்பு அவரவருடைய நெருக்கமான உறவு அடிப்படையில் ஆறுதலும் தேறுதலும் சொல்ல முடியாத வகையிலே அமைந்து விடுகிறது. சரி, நாம் அப்படியே இருந்து விடுவோமா என்றால் அப்படி இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது, இருக்க இயலாது. என்றால் அந்த இறந்த போது இருக்கிற அந்த துக்கம் துயரம் படிப்படியாக குறைஞ்சுதான் போகும். அதனால ஒரு 10 நாள் கழித்து இப்படி ஒரு வழிபாட்டை செய்து நம்முடைய இயல்பு வாழ்க்கைக்கு நாம் திரும்ப வேண்டும் என்பதற்காக நம்முடைய சான்றோர் பெருமக்கள் இப்படி ஒரு வழிபாட்டை அமைத்திருக்கிறார்கள். இந்த புதைக்கிற அன்பர்கள் 11ஆம் நாள் அது 10ஆம் நாள் செய்வார்கள். எரிக்கிற அன்பர்கள் அது 11ஆம் நாளிலிருந்து 16ஆம் நாள், அது 11 அது 16 என்று இரண்டு வகையாக செய்வார்கள். இந்த புதைக்கிற அன்பர்கள் அவங்க வீட்டில் யாராவது இறந்து போனால் இந்த வழிபாட்டை வீட்டிலே செய்துவாங்க. ஆனால் எரிக்கிற அன்பர்கள் மாத்திரம் இதை எப்பவுமே ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் செய்வார்கள். அது சிறப்பு இல்லை. யார் இறந்து போனாலும் அவங்க வாழ்ந்த வீட்டில் தான் அந்த வழிபாட்டு செய்யணும். இதை அப்படிதான் செய்கிறாங்க. இதை வந்து செய்கிற புரோகிதர் அவங்க வீட்டில் யாராவது இறந்து போனால் அவங்க வீட்டிலே பண்ணிக்குவாங்க. ஆனால் நமக்கு மட்டும் கேட்டால் ஆத்தங்கரைக்கு வா குளத்தங்கரைக்கு வான்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க. சரி, நாம் ஐயா நீங்கள் உங்கள் வீட்டில் இறந்து போனால் வீட்டில் பண்ணிக்கிறீங்க, எங்கள் வீட்டில் இறந்து போனால் ஏன் ஆத்தங்கரை கூப்பிடுறீங்க நாம் கேட்கறது இல்லை. ஐயர் சொன்னால் ஆண்டவன் சொன்ன மாதிரின்னு ஒரு மரபை உண்டு பண்ணிட்டாங்க. அதனால ஐயர் சொல்லிட்டா அது சிறப்பு, அங்கே தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாராக இருந்தாலும், எரிப்பவர்களாக இருந்தாலும் புதைப்பவர்களாக இருந்தாலும் அந்த உயிர் போன வீடுல தான் செய்யணும். அந்த ஆன்மா இங்கே தான் சுற்றி சுழன்று கொண்டிருக்கும். அது எவ்வளவு காலம் இருக்கும் என்று நம்முடைய சான்றோர்கள் கணக்கு பார்த்து தான் 10 நாள் வரையில அந்த ஆன்மா இங்கே தான் சுற்றி கொண்டிருக்கும், அது வாழ்ந்த வீட்டில்.
அதுக்கப்புறம் தான் அது மேல் நோக்கி போய் சொர்க்க நகரங்கள், அது செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப சொர்க்க நரகங்களில் வாழ்ந்து அதுக்கப்புறம் மீண்டும் பிறப்பு வருமானால் மீண்டும் பிறத்தல் அல்லது இறைவன் திருவடியை சென்று அடைதல் என்று ஒரு மரபு சொல்லியிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த வழிபாட்டை வீட்டில் தான் செய்யணும். அந்த ஆன்மா இங்கே தான் இருக்கும். அது செல்லுகிற நாளை நாம் வழிபாடு செய்து அந்த ஆன்மா நல்ல நிலையில் சென்று இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்றும் மேலே இருந்து நம்மை எப்பொழுதும் வாழ்த்த வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுகிற வகையில செய்யப்படுகிற வழிபாடு இந்த வழிபாடு. இதெல்லாம் வீட்டில் செய்தா வீட்டுக்கு கேடு வரும். அப்போ அவங்க வீட்டில் செய்தா கேடு வராதா? அவங்க வீட்டில் செய்தா மட்டும் நல்லது வருமா என்ன? எல்லார் வீட்லேயும் ஒண்ணுதான். ஆனா அவங்க நம்ம விட உயர்ந்தவர்கள், நாம் எல்லாம் தாழ்ந்தவர்கள். நம்ம வீட்டில் ஒரு இழவு ஏற்பட்டால் அந்த வீடு மேலும் தீட்டுப்படுகிறது என்பதனால நம்ம வீட்டுக்கு வராமல் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கின்ற ஆத்தங்கரையை குளத்தங்கரையை தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி அங்கதான் செய்யணும்னா அவங்களும் அங்கதான் போய் செய்யணும். அவங்க மட்டும் வீட்டில் செய்துக்குவாங்க. தசாஸ்தின்னு பேர் அது. இந்த புதைப்பவர்கள் வந்து செய்யறவங்க வந்து இவங்க செய்ய மாட்டாங்க, புரோகிதர் செய்ய மாட்டாங்க. இந்த பண்டாரம் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் வந்து செய்வார். அவங்க வீட்டில் தான் செய்வாங்க. அப்போ நாமும் வீட்டில் செய்யலாம் இல்லை. நமக்கு ஐயரு சொல்லிட்டாரே, ஏதாவது வீட்டில் பண்ணால் கேடு வரும்னு சொல்லிட்டாரே, கேடு வந்துருமோன்னு பயம். அச்சமே கீழ்களது ஆசாரம் என்று ஒரு தொடரே இருக்கிறது. சரி, அப்படியே வீட்டுக்கு கேடு வருதுன்னு வச்சுக்கோ, வருமா கட்டாயம்? அவங்க சொல்ற மாதிரி வருதுன்னு சொன்னா அது வருமானு முதல்ல எண்ணிப்பாங்க. அம்மா இறந்து போனாங்க, அவங்க வாழ்ந்த வீடு, அவங்க பெத்த குழந்தைங்க, அவங்க மருமகன் மருமகள் குழந்தைங்க பேர குழந்தைங்களா இருக்கிறாங்க.
வர சந்தில் வரணும்.
அவங்க வழிபாட்டை வீட்டில் செய்தா அவங்க என்ன வீட்டுக்கு கேடா பண்ணிடுவாங்க. உயிரோடு இருந்தபோது எவ்வளவு நன்மைகள் செய்தார்கள். உதிரத்தை உணவாக்கி நமக்கு பாலாக கொடுத்தவர்கள் அவர்கள்.
லேட்டாகும் நான் பண்ணி விட்றேன். பொண்ணு அனுப்பிச்சி விட்ருவா. சும்மா பார்த்துட்டு எனக்கு
தன்னுடைய மணி வயிற்றில 10 மாதம் கண்ணை காப்பது போல காப்பாற்றியவர்கள். அப்படிப்பட்ட அவர்கள் வாழுகிற காலம் வரையிலே நமக்கு நன்மையே கருதியவர்கள். இறந்த பின்னாடி நமக்கு தீமை செய்வார்களா என்ன? ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். அப்படி செய்வார்கள்னு யாராவது சொன்னா அதை கேட்டுக்கின்னு போறதுதான் நம்முடைய பிரச்சனை. இல்லைங்கய்யா வீட்டிலே பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அது பரவாயில்ல. இல்லைங்கய்யா ஐயர் சொல்லிட்டார் அங்கேயே போயிடலாம், நல்ல காலம் இந்த வீட்டில் சொன்ன உடனே வீட்டிலேயே பண்ணிக்கலான்னு ஏற்றுக்கொண்டார்கள். அது ஒரு சிறப்பு. இந்த ஆன்மா இங்கே தான் சுற்றி கொண்டு இருக்கும். அது இங்கிருந்து போற நாள் இது. அது நல்ல நோக்கத்தோடு இறைவன் திருவடியை சென்று அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிற வகையில இந்த வழிபாடை நாம் செய்ய இருக்கிறோம். பொதுவாக இந்த வழிபாடு அல்லது மற்ற வழிபாடு எதுவாக இருந்தாலும் நமக்கு புரியாத ஒரு மொழியில வந்து செய்வார்கள். எது செய்தாலும் புரிந்து செய்யணும். புரிந்து செய்யப்படும் புண்ணியங்கள் இவை என்பது திருமுறை. சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் என்பது நம்முடைய திருமுறை. அதனால நாம பொருள் தெரிந்து செய்யணும். ஆனால் நாம் இந்த வழிபாட்டை என்ன செய்ய போகிறோம்?
என்னென்ன சடங்கு செய்ய போகிறோம் என்பதை மாத்திரம் சுருக்கமாக சொல்லி இந்த வழிபாட்டை நான் தொடங்குவேன். பெரும்பாலும் இந்த வழிபாடு செய்கிற போது நேரம்லாம் பார்ப்பாங்க. அதுல குளிகைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த நாளில் செய்யக்கூடாது, நேரத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ராகுகால யமகண்டம்லாம் இது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குளிகையில செய்தால் மறுபடியும் மறுபடியும் அது செய்ய தொடருகின்ற நிகழ்ச்சியாக வரும் என்பதனால இந்த மாதிரி நிகழ்வுகள் செய்கிற போது அந்த குளிகை நேரத்தை தவிர்ப்பார்கள். உடம்பு எடுக்கிற போது கூட ராகுகால யமகண்டம் தான் பரவாயில்ல, குளிகை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த குளிகை நேரம்லாம் தள்ளி நம்ம செய்கிறோம். அப்படியே தொடர்ந்து நடைபெறுகிற போது அது கொஞ்சம் ராகுகால யமகண்டம் வந்தால் கூட அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த வழிபாட்டுக்கு அதை பார்க்கணும், குளிகை தான் பார்க்கணும். அதனால அந்த குளிகை நேரம் தள்ளி நம்ம தொடங்கி இருக்கிறோம். என்ன செய்ய போகிறோம் என்பதை மாத்திரம் சுருக்கமாக சொல்லி நான் இந்த வழிபாட்டை தொடங்குவேன். எனக்கு கீழே உட்கார முடியல, கொஞ்ச நாளா. ரொம்ப நேரம் உட்காந்தா முட்டி வலிக்குது. டாக்டர் கீழே உட்கார சொன்னதுனால மேலே உட்காந்துருக்கல, நானும் கீழே தான் உட்காந்துருப்பேன். அதுதான் மரபு கூட. அதனால என்னுடைய உடம்பு நிலை காரணமாக இந்த மாதிரி மேலே உட்காந்துருக்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த வழிபாட்டுல எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் வழிபாட்டு முறையில தொடங்குகிற போது முதல்ல திருவிளக்கு ஏற்றி தான் தொடங்கணும். இறைவன் ஒளிமயமாக இருப்பவன், சோதிமயமானவன். அவரை எழுந்தருள பண்ணுகிறவர்களை முதல்ல விளக்கே தான் தொடங்கணும். வீட்டில் கூட நம்ம வழிபாடு சாயங்காலம் 6 மணிக்கு தொடங்கினா முதல்ல விளக்கே தான் தொடங்குவோம். அதுபோல இந்த வழிபாடு செய்கிற போது விளக்கேற்றி தான் தொடங்க வேண்டும். அந்த மாதிரி விளக்கு ஏற்றி இங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த இடத்தை தூய்மையாக தொடச்சி எல்லாம் பண்ணி வச்சிருந்தா கூட இந்த இட தூய்மை செய்தல் என்ற வகையில ஒரு புனித நீர் திருக்குடம் என்று ஒன்று வைத்து இங்க இருக்குது. அந்த புது குடத்துல இறைவனுடைய திருவருளை எழுந்தருளை செய்து அதில் தமிழகத்திற்கு அத்தனை தீர்த்தங்களும் இருப்பதாக பாவித்து அதுல பன்னீர், பச்சை கற்பூரம் போன்ற வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்துக்கிறோம். அந்த புனித நீரில் இறைவனுடைய திருவருளை எழுந்தருளை செய்து நல்ல தமிழ் மந்திர பாடலை சொல்லி மலர் தூவி முத்திரைகளை காட்டி அதற்கு தூபதீபம் காட்டி மலர் வழிபாடு செய்து அதில் இறைவனுடைய திருவைந்தெழுத்தாக விளங்குகிற ஐந்தெழுத்து மந்திரத்தை மாவிலை மற்றும் தருப்பை நாளே சுழற்றி பதிவு செய்து அந்த புனித நீரை இந்த இடமெல்லாம் தெளிக்க வேண்டும். அதனால் அது இடத்தூய்மை செய்தல் என்று பெயர். அந்த வழிபாட்டை செய்திருக்கிறோம். அடுத்து இந்த வழிபாடு மற்றது வழிபாடு செய்கிற போதும் இதை வெறுங்கையால் செய்யக்கூடாது. அதனால கையில இப்படி பவித்திரம் என்கிற தருப்பை மோதிரம் அணிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே கையில ஏதாவது மோதிரம் போட்டுருந்தா பரவாயில்ல, இருந்தாலும் இந்த புனிதமாக கருதி தருப்பை மோதிரம் என்கிற ஒரு மோதிரம் அணிந்து கொள்ள வேண்டும். பவித்திரம்னு பேர் இருக்கு. அது தருப்பை மோதிரம் என்று நல்ல தமிழை சொல்லிக் கொள்ளலாம். அந்த மோதிரம் அணிந்து கொள்ள வேண்டும். அது குருநாதர் பெருமக்களை நினைந்து வணங்கி அதை போட்டுக்கணும். அப்படியே டக்குன்னு போட்டுக்கூடாது. அதை குருநாதரெல்லாம் வணங்கணும். அதான் நம்ம வணங்கியிருக்கிறோம். யார் யாரெல்லாம் வணங்கணும்? குருநாதரை வணங்கணும். அப்புறம் நம்முடைய ஆசிரியர்கள், தேவார ஆசிரியர்கள் 27 பேரை வணங்கணும். நம்முடைய சித்தாந்த சாஸ்திர ஆசிரியர்கள் 4 பேரை வணங்கி, எல்லாம் வல்ல முழுமுதற் குருநாதராக விளங்குகிற தட்சிணாமூர்த்தியை வணங்கி, அப்புறம் நமக்கு இந்த பிறவியிலே வாய்த்த குருநாதருடைய மரபை சொல்லி அவரெல்லாம் நினைந்து வணங்கி நெகிழ்ந்து அந்த வழிபாட்டு செய்யணும். இந்த மோதிரத்தை அணிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் உடல்ல உள்ள இப்ப இது வெளியில தூய்மை பண்றதுக்கு தான் நம்ம குளிச்சிருக்கிறோம்.